ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கொட்டாங்குச்சி வச்சு மண்ணே இல்லாமல் நம்ம வந்து இந்த கடுகு செடி, வெந்தய செடிலாம் எப்படி வளர்க்கலாம், மைக்ரோ க்ரீன் லீஃப் வந்து எப்படி வளர்க்கலான்றது சொல்ல போகிறேன். இந்த மாதிரி வந்து சின்னதாக ஒரு குட்டி கிண்ணம் எடுத்துக்கோங்க. அது மேலே இந்த மூணு கண்ணில் வந்து ஒரு கன்று வந்து லைட்டாக அப்படி தொட்டாலுமே ஓட்டை விழுந்துடும். அந்த மாதிரி நான் வந்து தேங்காய் குட்டி தேங்காய்ன்றதுனால குட்டியாக இருக்குது சிரட்டை. நான் வந்து நாலு இது உங்களுக்கு போட்டு எப்படி வளருதுன்னு காட்ட போகிறேன். இது வந்து ஒரு கிண்ணம் வச்சு அப்படி வச்சுக்கோங்க. அது எதுக்குன்னா வந்து தண்ணி வந்து நமக்கு அந்த கிண்ணத்தில் வந்து சேவ் ஆகிடும். இப்படி வச்சிடலாம். நாலு பக்கம் நாலு வச்சிடலாம். வச்சுட்டு இந்த டிஷ்யூ பேப்பர் இருக்கு இல்லைங்களா, டிஷ்யூ பேப்பர், அதை வந்து டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா சாதா நியூஸ் பேப்பர் கூட வச்சிடலாம். அதை இப்படி வச்சிடலாங்க. இப்படி நாலுத்தையும் இப்படி வச்சிடலாம். இப்படி வச்சிடலாம். வச்சுட்டு இதில் வந்து லைட்டாக வந்து தண்ணி ஊற்றிடணும். இந்த பேப்பரை வந்து அப்படியே நனைச்சிடணும். பேப்பருக்குரிய தண்ணி போக மீதி வந்து அடியில் ஓட்டையில் போயிடும். அவ்வளோதான். இந்த வடிஞ்சிருச்சு பாருங்கள், இந்த வடியுது பாருங்கள். மீதி தண்ணியை வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத தினம் வந்து எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ இப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் வந்து சீட்ஸ் எல்லாம் போடலாம். நான் ரெண்டுத்தில் கடுகும் ரெண்டுத்தில் வந்து வெந்தயமும் போட போகிறேன். இந்த கடுகு போட்டுக்கலாம் கொஞ்சமாக. நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு போடுறேங்க. நல்லா வந்து சுற்றி பரவலாக வந்து போட்டு விட்ருங்க. அடுத்து வெந்தயம், இதுலேயும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போடுவோம். நல்லா வந்து அடர்த்தியாக வரட்டும். அவ்வளோதான். இப்போ இது மேலே வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கணும். லைட்டாக ஒரு சொட்டு ஊற்றா போதும். அவ்வளோதான். இப்போ இது மேலே வந்து ஒரு பேப்பர் போட்டு மூடிடலாம். சும்மா அந்த சாதாரண நியூஸ் பேப்பருங்க, சும்மா ரெண்டாக வந்து மடிச்சுட்டேன். இதை வந்து இப்படி மூடி வச்சிடணும். வெறும் காஞ்ச பேப்பரு. மேலே வந்து நம்ம வந்து லைட்டாக வந்து தண்ணி ஊற்றிடணும். அவ்வளோதான். இப்போ வந்து இது மேலே வந்து லைட்டாக வந்து தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஓட்டை அடியில் இருக்கிறதுனால நம்மளுக்கு கீழே வந்து போயிடும். நம்ம அப்பப்போ அந்த க கிண்ணத்தில் இருக்கிற தண்ணி எடுத்து வெளியே கொட்டிடலாம். இப்போ இப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ அதுக்கு மேலே ஒரு நியூஸ் பேப்பரை போட்டு இப்படி மூடிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நாளைக்கு காலைல பார்ப்போம்.
அடுத்த நாளுங்க இப்போ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, அப்படியே வந்து முளை கட்டியிருக்கு. இப்போ தான் முளை கட்டியிருக்கு. இப்போ நம்ம வந்து இது எடுத்துகிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் திறந்து காட்டுறேன். இதுலேயும் முளை கட்டியிருக்கு. கடுகு எப்படி இருக்குது பார்ப்போம். இதுவும் இப்போ தாங்க சின்ன சின்னதாக வருது. அப்படியே வச்சிடலாம். சும்மா அப்படி க்ளோஸ் பண்ண மாதிரி இருந்தால் போதும். இப்போ நம்ம வந்து தண்ணி வந்து நான் நடுவில் நேற்று சாயந்தரம் வந்து கொஞ்சம் ஊற்றினேன். அது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணி வந்து அடியில் தேங்கும் பாருங்கள். இப்போ அதையே வந்து நம்ம ஊற்றிடலாம். இப்படி ஊற்றிட்டு வச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினா போதும். நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சும்மா லேசாக அந்த பேப்பரை வந்து காயாமல் ஈரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கினா போதும். அவ்வளோதாங்க. கிச்சனில் ஏதாச்சும் ஒரு இடத்துல இப்படி வச்சிடலாம். நான் உங்களுக்கு மண் இல்லாமலும் வளர்க்கலான்றதுக்காக தான் நான் வந்து காட்டுறேன். நான் மண் இடம் வசதி இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் மண்ணுலேயே கூட போட்டுக்கலாம். இல்லை வந்து ஒரு டப்பாவில் கூட வந்து மண் போட்டு போட்டுக்கலாம். இல்லை தேங்காய் இந்த தூள் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, கோகோ பீட்டான்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது கூட போட்டு கூட மண் இல்லாமல் போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். நாளைக்கு பார்ப்போம். நான் சாயந்தரம் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவேன். இன்றைக்கி மூணாவது நாளுங்க. வளர்ந்துருக்கா பார்ப்போம். நான் ரெண்டு வேளை லைட்டாக தண்ணி தெளித்தேன் இந்த ரெண்டு நாளாக. வெந்தயம் வந்து நல்லா முளை விட்டு வந்திருக்கு, மண்ணே இல்லாமல். அதை அப்படியே மூடிடுவோம். அடுத்து கடுகு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடுகும் வந்து முளை விட்ருக்குங்க. இன்னும் முழுசாக வளரல. நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டேன். சரி, அது அப்படியே இருக்கட்டும். இதில் தண்ணி அடியில் வடிஞ்சிருக்கு இல்லைங்களா, இதையே வந்து நம்ம வந்து ஊற்றிடலாம். நான் காலையில் ஊற்றினேன், இப்போ சாயந்தரம் அதே தண்ணியை வந்து இதில் ஊற்றிடலாம்.
தண்ணி இதில் இல்லை. இப்போ வெந்தய செடி மேலே இருக்கிற பேப்பரை மட்டும் எடுத்துடலாம். இது வந்து முளை விட்டு மேலே வந்துருச்சு. அதனால் கடுகு செடியில் இருக்கிறது அப்படியே இருக்கட்டும். வெந்தயம் தான் வந்து ஃபஸ்ட்டு சீக்கிரம் வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே மூடி வச்சுருவோம். நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி நாலாவது நாள். வெந்தயக்கீரை நல்லா வந்து நிறைய போட்டேன். வெந்தய வெந்தயம் வந்து நிறைய போட்டேன். கடுகு வந்து சரி ஒரு வேளை வந்து சாஞ்சிடக்கூடாதுன்னு கொஞ்சமாக தூவினேன். அதனால் வந்து கொஞ்சம் வந்திருக்கு, கொஞ்சம் அப்படியே படுத்தா மாதிரி இருக்குது. நாளைக்கு பார்ப்போம். இன்றைக்கி வந்து அஞ்சாவது நாளுங்க. அஞ்சாவது நாள் எப்படி இருக்குது பார்ப்போம். நல்லா வெந்தயம் நல்லா வந்திருக்குங்க. கடுகு வந்து கொஞ்சம் முளைப்பு கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம் வந்து இன்னும் வந்து வளரலை, உள்ளே அப்படியே தான் இருக்குது. அப்போ வந்து வெந்தயம் கொஞ்சம் போட்டாலுமே நல்லா அடர்த்தியாக வரும். கடுகு வந்து கொஞ்சம் நிறைய போடணும் போல். இந்த இதே அளவு போட்டதுனால இது என்னவோ தெரில, இது வந்து கொஞ்சம் கம்மியாகவே வந்திருக்கு. சரி, நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கி ஆறாவது நாளுங்க. நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. கடுகு கீரையில் வந்து எல்லாம் இலை நல்லா வந்துட்டு இதில் வந்து நல்லா லென்த்து வந்திருக்கு. ஆனால் வந்து இலை இன்னும் பிரியலை. மேலே வந்து பச்சையில் வந்து இன்னும் வந்து அந்த வெந்தயத்தோட தோல் உழவே இல்லை. ஆனால் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு பாருங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம மண்ணில் போட்டு வளர்க்குற மாதிரி வராது. இருந்தாலும் மண் இல்லாமல் வளர்க்கலாம் அப்படின்றதுக்காகனா இந்த பதிவு. இது வந்து நாளைக்கு பயன்படுத்தலாம். நாளைக்கு கொஞ்சம் இலை பிரிஞ்சு வந்துடும். நம்ம நாளைக்கு யூஸ் பண்ணி பார்ப்போம், என்ன பண்ணலான்னு பார்ப்போம். இது பாருங்கள், மண்ணில் போட்டு வளர்த்தது. மண்ணில் வளர்க்கல, வளரல. நேற்று சாயந்தரம் தான் போட்டேன் நான். ஒரே நாளில் முளைப்பு வந்திருக்கு கடுகு. மண் வள மண்ணில் போட்டு வளர்க்குறது அது வழியே வேறங்க. நம்ம வந்து மண் இல்லாமல் வளர்க்கணுன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த இலை மேலே வந்து க்ரோத் இருக்க மாட்டுது. வெறும் காம்பு மட்டும் மெலிசாக வருது. மண்ணில் போட்டு செய்கிறது அது தனி சந்தோஷம்தான். நான் அது வளருது ஏன் அதில் வந்து அஞ்சு நாள் ஆகி கூட வந்து வளரல, கம்மியாகவே இருக்குதுன்னு சொல்லிட்டு சரி நேற்று சாயந்தரம் மண்ணில் தூவுனேன். உங்களுக்கு காட்டணுன்றதுக்காகவே ஒரே நாளில் பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்களா.
இப்போ நாளைக்கு எப்படி இருக்குது பார்ப்போம். இந்த மண்ணில் போட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது மறுநாள் முன்ன சாயந்தரம் போட்டு மறுநாள் நேற்று முளை விட்டா மாதிரி காமிச்சேன் இல்லைங்களா. இன்றைக்கி பாருங்கள், மறுநாளே வந்து நாலு நாலு இலை எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா. இதில் மண்ணில் வந்து நான் கொஞ்சம் தான் தூவினேன். அதில் வந்து நம்ம கொட்டாங்குச்சியில் அவ்வளோ போட்டோம். ஆனால் வந்து பிரியறதுக்கே அஞ்சு அஞ்சு நாள் ஆகிருக்குது. மூணு நாளில் வந்து பாருங்கள் இலை குட்டி குட்டியாக இலை வந்துருச்சு இது. ஆனால் அதே ஆறு நாளில் வந்து இது நல்லா வந்து சூப்பராக க்ரோத் கொடுத்து வளர்த்துரும் வளர்ந்துரும் போல். நான் நல்லா வளர்ந்த பிறகு உங்களுக்கு மொத்தமாக காட்டுறேன், அதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். அதே கொட்டாங்குச்சியில் கூட மண் போட்டுட்டு நீங்கள் வச்சிங்கன்னா அது இந்த மாதிரி ஒரு நல்ல வந்து ஒரு க்ரோத் கிடைக்கும். உங்கள் வீட்டில் குட்டி பசங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து கடுகு, இந்த வெந்தயம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொடுத்துட்டு நீங்கள் இதை வளர்த்து கொடுன்னு சொல்லி சொல்லுங்கள். அவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அது. அவங்க வந்து அது வளர்க்க ரொம்ப ஆசையாக வளர்ப்பாங்க, இன்ட்ரெஸ்ட்டாக. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், பசங்க ரொம்ப சந்தோஷப்படும். இன்றைக்கி மூணு நாள் ஆயிடுச்சுங்க, நாளைக்கு பார்ப்போம். அவ்வளோதாங்க, ஏழு ஏழாவது நாள் இன்றைக்கி எடுத்துடலாம். ஏழு நாள் மண் இல்லாமல் வளர்ந்தது பாருங்கள். இது வந்து கொஞ்சம் தான் வந்திருக்கு, எடுத்துடலாம். இன்னி இன்றைக்கி எடுத்து பயன்படுத்திடலாம். அவ்வளோதான். மண் இல்லை மண் இல்லாமல் வளர்த்தா இவ்வளோதாங்க கிடைக்கும். நம்மளுக்கு ஆயிரம் தான் இருந்தாலும் மண்ணோட நான் வந்து இந்த வீடியோ வந்து எதுக்கு போட்டிருக்கேன்னா, மண் இல்லாமல் வளர்க்கலாம். ஆனால் மண் இல்லை மண் இல்லாமல் வளர்க்குறதுக்கும் மண் போட்டு வளர்க்குறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு நான் காட்டுறேன். ஏறு பாருங்க, இது இந்த கீரை இது வந்து மண் போட்டு தொட்டியில் வச்சுருக்கேன். இது வந்து மூணு நாள் தான் ஆகுது. இது ஏழு நாள் ஆகுது மண் இல்லாமல் வளர்க்குறது. இது மூணு நாள் ஆகுது. மூணு நாளில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குங்க. ஏழு நாளில் வந்து நல்லா இவ்வளோ தூரம் வந்துடும். நம்ம வந்து நல்லா சூப்பராக பயன்படுத்தலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அதே அளவு தான். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டால் எவ்வளோ கம்மியாக கிடச்சிருக்கு பாருங்கள் கீரை. ஆனால் இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவு தூவி விட்டேன், எவ்வளோ கீரை கிடச்சிருக்கு பாருங்கள். நம்மளுக்கு வந்து நிறைய கீரையும் கிடைக்கும். அதே நீங்கள் என்ன டப்பாவில் போடுறீங்களோ அதுலேயே கொஞ்சம் மண் போட்டு போட்டிங்கன்னா நல்லா வந்து பச்சை பச்சை பச்சைன்னு சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், இன்றைக்கி எடுத்து பயன்படுத்திடலாம். இன்றைக்கி இது இப்போ இது வந்து சப்பாத்தியில் போட்டு சாப்பிட்டுடலாம். கடு கடுகு வந்து உங்களுக்கு காட்டணுன்றதுனால நான் கொஞ்சமாக போட்டு காமிச்சேன். இது வந்து பயன்படுத்திடுவேன் நான். சமைக்க இப்போ நிறைய செய்கிற மாதிரின்னா வந்து ஏதாச்சும் டிஷ் பண்ணலாம். இது கொஞ்சம் தான் இருக்குது, அதனால் தோசையில் சப்பாத்தியில் எதில் வேணாலும் கலந்து சாப்பிட்லாங்க. ரொம்ப ஹெல்த்து. கடுகு கீரையும் சாப்பிட்லாங்க, கெடுதல் கிடையாது. தாராளமாக வந்து கடுகு கீரையும் எ எந் எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் ஸ்டைலில் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.